ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம சேனல் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் நான் ஒரு நாளைக்கு 3 வீடியோஸ் லாங் வீடியோ ஃபார்மேட்டில் வரும். அந்த வீடியோ எல்லாத்துக்குமே மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள வீக்லி ஒருத்தங்களை சூஸ் பண்ணி தான் நம்ம கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஓகேங்களா, இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் என்கொயரி பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. ஸோ பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர். ஸோ வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி பேமெண்ட் நம்பர் வாங்கிட்டு பே பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைவ் வீடியோவில் கூட நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வரும், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சூப்பரான ஒரு நெக் பீஸ், அட்டிகை டைப்பில் நியூ லான்ச், அழகாக இருக்குது பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க, மற்ற பேஜஸை விட உங்கள் பேஜஸில் கம்மி ரேட் வந்து கம்மியாக இருக்குது, 400 ருபீஸ் உங்களை விட அதிகமாக வந்து வச்சு சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது உண்மை தான். பட் நம்மளோட பேஜ் வந்து இன்னும் வெளியே தெரியாமல் இருக்குது. உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இன்னும் வந்து நிறைய பேருக்கு நம்ம சேனலை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ மறக்காமல் வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு சூப்பரான அட்டிகை டைப்பில் ஒரு நெக் பீஸ் பாருங்கள். கழுத்து ப்ராடாக இருக்கவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். வித் பேக் செயினும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 240 ருபீஸ் மட்டும்தான். வித் அழகான இயரிங்ஸோடு சேர்த்து 240 மட்டும்தான். 240 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். ஷிப்பிங் 50 ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 240 வரும் ப்ரைஸு, ப்ளஸ் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு. ஓகேங்களா? டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நெக் பீஸை இன்றைக்கி மார்னிங் நான் ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தேன். 350 ப்ளஸ் ஷிப்பிங் அப்படின்னு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஷிப்பிங் கூட 100 ருபீஸ் அப்படின்னா இது 450 ஒர்த் இருக்குது. கண்டிப்பாக சேல் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தான பீஸ் தான். ஸோ 240 ப்ளஸ் 50 290 ருபீஸ்க்கு இந்த நெக் பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடுக்கு 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ், அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேங்களா? வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீ இதில் வந்து இன்னொன்றுமே இருக்குது. இது வந்து சென்டரில் க்ரீன் கலர் ஸ்டோன் இல்லையா? ஸோ அதுக்கு இதுவாக வந்து சென்டர் சேம் மாடல், பட் வந்து சென்டரில் வந்து உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன் வச்சு இயரிங்ஸும் சேம் மாடல் தான். இயரிங்ஸில் ஸ்டோன் எதுவுமே இல்லை. ஸோ ரெண்டு கலர்ஸில் இருக்குது. Each 240 plus shipping charges. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக்கில் வந்து உங்களுக்கு பேக் செயின் வந்து ஃப்ரீயாகவே வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாமா? ஆஃப்டர்நூன் லைவ் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் சூப்பரான ஒரு நெக் பீஸ் ஆஃப்டர்நூன் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:40 கிட்டே ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். 1:40 to 2:40 வரைக்கும். சூப்பரான ஒரு நெக் பீஸ். எந்த ஒரு உருவமும் கிடையாது, எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் இல்லை இந்த நெக் பீஸில். எந்த ஒரு உருவமும் கிடையாது, எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் கிடையாது. சூப்பரான இயரிங்ஸோடு சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு வந்துடுது. ஜஸ்ட் 300 ருபீஸ். வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் 300 ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த இப்போ நம்ம காமிச்சோம் இல்லையா, அந்த நெக் பீஸில் இன்னொரு மாடலும் இருக்குது, காமிக்கிறேன். இந்த மாடல் நான் ஆல்ரெடி ஷோ பண்ணியிருந்தேன். சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த டிசைன்லாம் ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குது. ரொம்ப அது மேட்சிங் இயரிங்ஸ் வந்து அதே மாதிரி தான். பட் வந்து இந்த இது மாடல் மட்டும் தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் இதில் வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வாரத்தோட கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சது ஜஸ்ட் கமெண்ட் பண்ண பண்ண நம்ம வியூஸ் வந்து இன்னும் அதிகமாக போக சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஷோ பண்ணுறேன். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 270 ருபீஸ் மட்டும் தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.